Cook with Comali season 5ல இருந்து நம்ம மணிமேகலை விலகிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் கடந்த 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. குக் வித் கோமாளியில இந்த வாரம் செமி ஃபைனல் வாரம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இதுல இன்னைய எபிசோட்ல நம்ம மணிமேகலைய பார்த்திருப்பீங்க. ஆனா நாளைய எபிசோட்ல மணிமேகலை இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செமி ஃபைனல் ஷூட் நடக்கிறப்பயே வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை பாதியிலேயே இந்த செட்டை விட்டு போயிட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Priyanka தேஷ்பாண்டே அவங்க தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே மணிமேகலை ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த செமி ஃபைனல் நடந்த ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனா வீடியோவை இப்பதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்பதான் வந்து மணிமேகலையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அபிஷியலாவே. ஏன்னா இப்ப cook with comali season 5ஓட கிராண்ட் ஃபினாலேயோட ஷூட்டிங்கே நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஆனா இப்பதான் செமி ஃபைனல்ல இருந்து விலகின நியூஸே மணிமேகலை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. அதே டைம்ல வந்து செட்ல வந்து Priyanka வந்து பயங்கரமா டாமினேட் பண்றாங்க. அவங்களோட வேலையை பார்க்காம என்னோட வேலையில வந்து தலையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே நிறைய தடவை அவங்க கிட்ட வார்ன் பண்ணிட்டேன். ஆனா அவங்க தான் தன்னோட கெத்து என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து தலையிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நான் சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கறதா இல்லை. அதனால எனக்கு மரியாதை தான் முக்கியம். மரியாதை இல்லாத இடத்துல நான் எதுக்கு இருக்கணும், எனக்கு காசு பணம்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் குக் வித் கோமாளியிலிருந்து விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருமே Priyanka தேஷ்பாண்டேவை தான் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. குக் வித் கோமாளி ரசிகர்களாக இருக்கட்டும், மணிமேகலை ரசிகர்களாக இருக்கட்டும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா Priyanka வை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.